ஓம் சரவணபவாய நமக. வெற்றிவேல் murugan உக்கு ஹரஹரோஹரா. Kandhar Alangaram 84, 85, 86வது பாடல்களை இன்று நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு தலைப்பு கொடுத்தப்பட்டு மிக அழகாக மாலையில் இணைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த 84வது முத்தாலாகிய இந்த மலர் உனக்கே அடைக்கலம் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட அருணகிரியார் சொல்லி இந்த மலரை இணைப்பதாக தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. உனக்கே அடைக்கலம், பகவான் தான், யாரும் வரப்போறதில்லை கூட. நமக்கு இறுதி காலம் வந்துடுத்துனா எல்லாரும் கைவிட்டு போயிடுவா. பகவான் ஒருத்தர் தான் அடைக்கலம், யாரும் அடைக்கலம் தரமாட்டா. யார் தருவா? மைந்தன், மனைவி யாராவது இருக்காளா? இல்லை, யாருக்கு யார் அடைக்கலம்? மாணிக்கவாசக பெருமான் திருவெம்பாவையில சொன்னார், உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் தான் அடைக்கலம், அவருக்குத்தான் நம்ம அடைக்கலமா போகணும், வேற யாரும் அடைக்கலம் இல்லை நமக்கு. இதை எப்படி நமக்கு எடுத்து சொல்றாருன்னு நம்ம அனுபவிக்கலாம். மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டன்றி மற்றறியேன் கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதற பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போது உன் அடைக்கலமே. மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டன்றி மற்றறியேன் கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போது உன் அடைக்கலமே. மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டன்றி மற்றறியேன் கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதற பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போது உன் அடைக்கலமே அப்படின்னு சொல்றார். மை வரும் கண்டத்தர், மை கருமையான ஆலகால விஷத்தை விழுங்கியதால் கண்டம் நீளமாக கரு நீளமாக மாறி மை வரும் கண்டத்தர், ஆலகால விஷம் உண்டதால் நீல நிறம் பொருந்திய கழுத்தை உடைய சிவபெருமானின் மைந்தர்.
குமாரனே புத்திரனே என்று வாழ்த்தும், போற்றுறது, பகவானை போற்றும் இந்த கைவரும் தொண்டு அன்றி. murugan ஓட திருவுள்ளத்துல அந்த வழியில புகும்படியான முருகா அதை தான் நான் வேணும், எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம். அந்த அடிமை தொழிலை அல்லாது மற்ற அறியேன், வேறு ஒன்றும் எனக்கு தெரியாதுப்பா, எதுவும் அறிந்தில்லேன் நான், எதை செய்வதற்கு எனக்கு தெரியல, உன்னை போற்றி உன்கிட்டக்கே இருக்கிறத தவிர்த்து எனக்கு வேறு எந்த இதுவுமே தெரியல. கற்ற கல்வி போய், ஏன்னா கடைசி காலத்துல எதுவுமே கை கொடுக்காது. இன்னைக்கு நான் பெரிய ஸ்காலர், அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், டிகிரி உங்க பெயருக்கு பின்னால 100 டிகிரி போட்டுக்கலாம், எல்லாம் சாகும்போது எதுவும் பயன் தராது. கற்ற கல்வியும் போய். பஜகோவிந்தத்துல ஆதிசங்கர சொல்றார், நகி நகி ரட்சதி டுக்ரும் கரணே, நீ என்ன படிச்சு மேதையா இருந்தாலும் எதுவும் உனக்கு காப்பாற்றாது உன்னை. நகி நகி ரட்சதி, எந்த படிச்சிருக்கேன் அதை படிச்சிருக்கேன் இதை படிச்சிருக்கேன், எதுவும் கை கொடுக்காது. கற்ற கல்வி போய் பயின்ற வித்தைகள் அகன்று பை வரும் துன்பத்தை தருகின்ற கேள் யாரு கேளீர் சுற்றத்தர்களே அப்படிங்கிற மாதிரி கேளும் அந்த சுற்றத்தினரும் பதியும் கதற ஊர் வாசிகள் அலறுமாறு, அந்த ஊரில் வசிப்பவர்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாரும் கதர்வா. அவ அவளால செய்ய முடிஞ்சது அது ஒண்ணுதான். அவ வந்து போகும்போது நம்மள்ட்ட அழறது ஒண்ணுதான் அவளால செய்ய முடியும், எந்த இதுவுமே அவளால பண்ண முடியாது. அப்போ சுற்றத்தினரும் கூட இருப்பவர்களும் அலறுமாறு பழகி நிற்கும் ஐவரும். எந்த பழகி இருக்கும் ஐவர்? நம்ம உடம்புல பஞ்சேந்திரியங்கள், நம்ம உடம்போட நாம இருக்கிற நாள்ல அதுதான் நம்மளை கோல வச்சுட்டு ஆட்டி வச்சுட்டு இருக்கு. அப்போ அந்த பழகி இருக்கின்ற அந்த பஞ்சேந்திரியங்களும் கைவிட்டு நம்மளை விட்டுடும். நம்மளுக்கு இறுதி காலம் வரும்போது எதுவும் கூட வராது, நம்மளை கையை விட்டுடும். அதுவும் மெய் விடும்போது, இந்த பூத உடலை விட்டு ஜீவன் பிரிகின்ற போது, உன்னிடமே நான் அடைக்கலம் புகுவேன் முருகா, எனக்கு வேற யாரு அடைக்கலம்? ஒருவரும் இல்லை. அவர்களால அலற மட்டும்தான் முடியும். என்ன வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு விழ பிள்ளை, கடைசி வரை யாரோ யாருமே இல்லை, நீதான் அடைக்கலம் எனக்கு. இப்பவே சொல்லி வைக்கிறார். அப்போதைக்கு இப்போதையே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. எனக்கு அப்ப அந்த நேரத்துல எனக்கு எது தெரியும், ஒண்ணுமே வராது.
கற்ற கல்வியும் போய் எல்லாமே போயிடும். அப்போ நான் அன்னைக்கு என்னால முடியாது, எனக்கு உடல் தளர்ந்து போகும், நாவு கொளரும், கண்கள் மங்கும், என்ன செய்வாய் மனமே அன்று, யார் வருவார் துணை உனக்கு, யாரும் வரமாட்டார். அப்போ முருகா நீதான் அடைக்கலம், நான் இன்னைக்கே என் ஜீவனை உனக்கு அடைக்கலமா கொடுக்கிறேன், உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அப்படின்னு சொல்ற மாதிரி அதை சொல்றார். ஆலகால விஷம் உண்டதால் நீல நிறம் பொருந்திய கழுத்தை உடைய சிவபெருமானின் குமாரனே புத்திரனே என்று போற்றும் இந்த முருகனின் திருவுள்ளத்தின் வழியில் புகும்படியான அடிமை தொழிலை தவிர அது அல்லாது வேறு ஒன்றுமே நான் செய்வதற்கு அறியவில்லை, அறிந்திலேன். பயின்ற கற்ற வித்தைகள் எல்லாம் அகன்று துன்பத்தை கொடுக்கின்ற இந்த சுற்றத்தினரும் கூட இருக்கின்றவர்கள் மற்றவர்களும் கதறிய அழுமாறு அலறுமாறு பழகி இருக்கும் இந்த பஞ்சேந்திரியங்களும் கையை சோர விட்டு அடியேனும் இந்த பூத உடலை விடுகின்ற போது உன் அடைக்கலம், உனக்கே நான் அடைக்கலம் புகுவேன், உன்னிடமே அடைக்கலம் புகுவேன்னு அருணகிரியார் சொல்றார். எடுத்து மை கருமை, மைங்கிறது கருமை நிறம் இல்லையா, மை குறிக்கிறது, அதான் மை வரும் கண்டத்தர், அதாவது நீலகண்டர். மை ஐ மைந்து வலிமை சொல்லலாம். ஏன்னா தந்தைக்கு பின் யாரு குடும்பத்தை தாங்குவார்? தனையன், புத்திரன் இல்லையா? அதனால அது மைந்த அப்படின்னு சொல்லும்போது அதுவும் சொல்ற கை வருதல், அந்த வழியில் புகுதல் அப்படிங்கிறார். அது ஒண்ணுதான் எனக்கு தெரியும். எனக்கு கை வேற கை ஒண்ணுமே ஓட மாட்டேங்கிறது. இப்போ கையே ஓட மாட்டேங்கிறதுனா வேற எதுவுமே செய்ய தோணலைங்கிறது. கை ஓட மாட்டேங்கிறதுனா நம்மளுக்கு இதுக்கு இல்லை, என்ன செய்யணும் வேற என்ன செய்யணும்னு தெரியாம தடுமாறுறது. அதனால தான் சிலப்பதிகாரத்துல கூட சொல்றார், நிலைப்பாடி ஆடும் குறவையை கண்டு நம் காதலர் கைவந்தார் அப்படிங்கிறார். அத மாதிரி பழக்கம், ஒரு பழக்கத்துக்கு உட்பட்டுட்டோம்னா அதுதான், வேற எதுவுமே தெரியாது நமக்கு அப்படிங்கிறார். அப்போ பசுமை, ஒருவன் எப்படி செல்வத்தால வளம் பெற்று இருக்கலாம் இல்லையா? பசுமையா இருக்கும்போது யார் வருவா? எல்லாரும் சுற்றம் எல்லாம் அவனை சுற்றி சுற்றி வரும். ஏன்னா இவன்கிட்ட ஜால்ரா போட்டா நம்மளுக்கு ஏதாவது காரியம் ஆகும், கையில கிடைக்கும், பைசா கிடைக்கும் அப்படின்னு உங்களை சுத்தி சுத்தி வருவா. பசுமை கையில ஓட்டம் இருக்கும்போது எல்லாரும் சுத்தி இருப்பா.
எல்லாருமே அவனைத்தான் சுத்துவா. இந்திரன் சந்திரன்னு சொல்லி என்ன தப்பு பண்ணியிருக்கான்லாம் தெரியாது, அப்படி இப்படின்னு சொல்லி அவனை ஸ்தோஸ்திரம் பண்ணி எது கிடைக்கும்னாலும் ஆதாயத்துக்காண்டி. அப்பேற்பட்ட அந்த உறவு, நட்பு, இந்த ஐவர் எல்லாம் சொல்ற அதைத்தான். இதெல்லாம் விட்டு போகும்போது கடை வழியில் கற்ற வித்தையும் கை கொடுக்காது. murugan போன்று பற்றுக்கோடு எதுவுமே இல்லை. நமக்கு அந்த நிலை வரும்போது murugan ஒன்றுதான் பற்றுக்கோடு, அவர்தான். அவன் அருள் இன்றி எதுவுமே பயன் இல்லை அப்படின்னு சொல்றார். எதற்குனாலும் அவன் அருள் இருந்தால்தான் அவன் தாளையே வணங்க முடியும். அப்ப அவனை பற்றுக்கோடாக அடைவதற்கு அதற்கும் அவன் அருள் வேண்டும். இதைத்தான் கந்தர் அனுபூதியில கலை கற்கினும் என் கவி பாடினும் என் நிலை நிற்கினும் என் நினைவந்து உணரா கொலை கற்றிடுவோர் கொடுமன் சகமா மலை கட்டறவென்று அருள்வாய் குகனே அப்படிங்கிற. கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமார் அதுவாய் விடவோ. கந்தர் அனுபூதியில என்ன அழகா சொல்லியிருக்கார். எது வரும் நம்மளுக்கு எல்லாம் போயிடும். திருமந்திரத்துல சாத்திரம் ஓதும் சதிர்களை விட்டு நீர் மாத்திரை போது மறித்து உளே நோக்குமின் பார்த்த இப்பார்வை பசுமரத்தாணி போல் ஆர்த்த பிறவி அகல விட்டோடுமே. எதை வேணும் நம்மளுக்கு? சாத்திரம்லாம் போயிடும், எல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு மாத்திரை போது அப்படி அந்த நேரத்துல நீ உள்ள பார்க்கும்போது அந்த பார்வை உனக்கு தோற்றுவிக்கும் பசுமரத்தாணி போல ஆர்த்த பிறவி, இந்த கஷ்டப்படுகின்ற ஆர்த்த பிறவி அகல விட்டோங்குமே. என்ன சொல்றார்? உள்ள நீ என்னத்தை பார்க்கணும்? உள்ளொளி பெருக்கணும். ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி, அதுதான் முக்கியம். அந்த உள்ள உள்ள ஒளி பெருகும் போது உனக்கு தோன்றும் இந்த உடல் ஒன்றுமே இல்லை என்று அப்படின்னு சொல்றாரு. அதனால சாத்திர வித்தைகள் பயில்வதில் மட்டுமே பயனில்லை, murugan அருளே தகுந்த பற்றுக்கோடு. இறுதி காலத்துல சுற்றமும் கூட இருப்பவர்களும் கதறுவர். அது ஒண்ணுதான் அவளால செய்ய முடியுங்கிறார். என்ன சொல்ற நாலடியார்ல, நட்பு நார் அற்றன நல்லாரும் அக்கினார் அற்பத்தலையும் அவிழ்ந்தன உட்காணாய் வாழ்தலின் ஊதியம் என்னுண்டாம் வந்ததே யாழ் கலத்தன்ன கலி. கலி வந்துடும். அந்த வந்துருத்துன்னா அந்த சமயத்துல எதுவுமே இல்லை. அப்போ ஓசை விட வாய் விட்டு பெருசா ஓலம் விட்டு கதறி அழுவா, பற்றுக்கோடாக இருக்க மாட்டார்கள். கடை வழிக்கு யாரும் துணை வர மாட்டார்கள். அதனால அடைக்கலம்னா என்ன?
பத்திரமா பாதுகாத்து வைத்திருந்து பின்னால நம்ம கேட்கும் போது நமக்கு தருவான். ஒரு பொருளை ஒரு கொத்தட்டை கொடுத்துட்டு போறோம், ஊருக்கு போறோம், இதை வச்சுக்கோ உங்கள்கிட்ட அடைக்கலமா அப்படின்னு கொடுத்துட்டு போறோம். ஊருக்கு போயிட்டு வந்து நம்மளுக்கு பயம், எங்கேயோ எதிர்த்து விடுவோன்ட்டு. அதுக்கப்புறம் கேட்டா அவ தருவா. இதனால அடைக்கலம்னு என்ன சொல்ற, murugan கிட்டக்க உன்னோட ஜீவனை பத்திரமா அடைக்கலமா கொடுத்துடும். நீ இன்னைக்கே நீ என்னை பார்த்துக்கோ சொல்லிட்டு உனக்கு அடைக்கலம்னு நீ ஒப்பிச்சுடு உன்னோட ஜீவனை. அவன் அன்னைக்கு இறுதி காலத்துல உன்னை பார்த்துப்பான். உன்னுடைய தாயாரும் மாதரும் மைந்தரும் உறவினரும் உதவி புரியாமல் கைவிடுவர். ஆனால் உனக்கு அடைக்கலம் கடவுளே தருவர். அவர்தான் கடவுள், அடைக்கலம் கொடுக்கக்கூடியவன். அதனால யாரு பெரியோர்கள்லாம் சான்றோர்கள்லாம் என்ன சொல்றா, இறுதி காலத்து தஞ்சமாக பகவானே எல்லாரும் வேண்டிக்கிறா, வேற ஒண்ணுமே வேண்டாம். பட்டினத்தடிகள் சொல்லியிருப்பார், என் பெற்ற தாயரும் என்னை பிணமென்று இகழ்ந்து விட்டார். பெற்ற தாயானா என்ன, பிணம்னா இப்ப யாரும் வச்சுக்க மாட்டா. மண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்தா எடுத்து எடுத்து வச்சுப்பா. நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்தை மாயம் என்ன ஈசன் மாயனே, என்ன இது, என்னோட பிள்ளை அவனோட உடம்புன்னு எடுத்து உள்ள பேணி வச்சுப்பாளா மாட்டா. நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், சிவவாக்கியர் சொல்லியிருக்கார். அதனால எதுவுமே யாரும் உதவி பண்ண மாட்டா. என் பெற்ற தாயரும் என்னை பிணம் என்று இகழ்ந்து விட்டார். அதனால உன் பற்றொழிய ஒரு பற்றும் இல்லை உடையவனே, நீதான் எனக்கு உடையவன் அப்படிங்கிறார். இதோட கருத்துரையா நாம என்ன பார்க்கலாம்னா, முருகப்பெருமானே உன்னை கந்தா என போற்றும் தொண்டன்றி வேறு ஒன்றும் செய்து அறியேன் நான். அதனால இந்த உடலை விட்டு இந்த ஜீவன் நீங்கும் சமயத்து உனக்கே நான் அடைக்கலமாவேன். என் முன்னே எழுந்தருளி நீ என்னை பாதுகாத்து அருள வேண்டும் முருகா அப்படின்னு அருணகிரியார் வேண்டிக்கிறார். இந்த 85வது பாடல்ல நம்ம எப்படி அனுபவிக்கிற சொல்றாருன்னா, நெஞ்சத்தை முருகனோட திருவடியில நீ நிலை நிறுத்து அப்படின்னா உனக்கு வீடு மோட்சம் கிடைக்கும். வேற யார் காலையுமே பற்றினா இங்க என்ன காரியம் நடக்குமோ அது அவ்வளவுதான். அது இப்போ இங்க உள்ள சுகத்துக்காட்டி எனக்கு அது வேணும் இது வேணும்ட்டு ஒருத்தனை போய் இந்திரன் சந்திரன்னு புகழ்ந்து நீ அந்த இதை கூட எனக்கு கொடுத்துடாதேன்னு அபிராமி பற்ற சொல்லுவார். நான் அவன் வந்து எப்பேற்பட்டவன், அவனை போய் பாடி எனக்கு இந்த உடம்பை வளர்க்கறதுக்குள்ள இது நிலைமை நீ தந்துடாதேம்பர். அத மாதிரி அதெல்லாம் வேண்டாம், உன்னோட தாளை பற்றுனால் எனக்கு அந்த மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் அவர். காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுத மிக வெளிதே விழி நாசி வைத்து முட்டிக்கபால மூட்டிக்கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டி பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே.
சொல்ற. காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுத மிக எளிதே விழி நாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டி பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுத மிக எளிதே விழி நாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டி பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே அப்படின்னு சொல்றார். விழி நாசி வைத்து என்ன சொல்றார்? கண்ணின் நோக்கினை எங்க அப்படியே தவ பண்றவா என்ன பண்ணுவா, அப்படி உட்காந்துட்டு கண்கள் இரண்டையும் எங்க மூக்கு நுனியில அப்படியே வச்சுட்டு கண்ணை மூடிட்டு இது பண்ணுவா. அதத்தான் என்ன சொல்ற, விழி நாசி வைத்து கண்ணின் நோக்கினை மூக்கின் நுனி மீது வைத்து மூட்டி மூலாதார கனலை மூலக்கனலை எழுப்பி கபாலம் மூலாதாரம், கபால மூலாதாரம், கபாலத்திற்கும் மூலாதாரத்திற்கும் நேரண்ட நேராக பொருந்த சொல்லுவா. எங்கேந்து குண்டலினி சக்தி கீழேந்து எழுப்புவா, ஒவ்வொரு சக்கரமா கொண்டு போவா. 6 சக்கரங்கள் அப்படி ஒவ்வொரு சக்கரத்துக்காக அதை எழுப்பி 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 கொண்டு போய் பூர்வ மத்திய ஆக்ஞா சக்கரத்துக்கு கொண்டு வந்து மேல அப்படியே கபாலத்துக்கு எழுப்பிட்டு போவா. அந்த மாதிரி அதான் சொல்றார், கண்ணின் நோக்கினை மூக்கின் நுனி மீது வைத்து மூலக்கனலை எழுப்பி, மூலக்கனல் குண்டலினி சக்தி இப்படி பாம்பு வடிவில் அப்படியே சுத்திட்டு கிடக்கு உள்ள, அனாவசியமா அதை எழுப்பி மூட்டி மேல கொண்டு போவா. சில பேருக்கு தெரியாது, பாதியிலே நின்றுடும், வேண்டாத பிரச்சனைகள்லாம் வந்துடும். அதனால மூலக்கனலை எழுப்பி கபாலத்திற்கும் மூலாதாரத்திற்கும் நேராக பொருந்த மூச்சை உள்ளே ஓட்டி சுவாசத்தை உட்புறமாக ஓடச் செய்து பிடித்து அதை அகப்படுத்தி எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. வேற எந்த இடத்திலும் காற்று அப்படி போக விடாமல் இதற்குள்ளேயே அப்படியே மூச்சு அப்படி இப்படி மேலே ஏத்துறது கீழே இறக்குறது, மேலே ஏத்துறது கீழே இறக்குறது, இதுக்குள்ளேயே கொண்டு வந்திருக்கின்ற அந்த வேற எங்கிலும் காற்று ஓடாதபடி சாதனை செய்கின்ற யோகிகளே. காட்டில் குரத்தி பிரான் மலைக்காட்டில் தினைப்புனத்தை காத்த அந்த குறவர் திலகம் யாரே, வள்ளியம்மையின் இறைவன் காந்தன் நாயகன் குமாரனின் பதத்தே திருவடியில் கருத்தை நெஞ்சத்தை புகட்டின் உன்னுடைய கருத்தை புகட்டின் நெஞ்சத்தை செலுத்தினால் வீட்டில் புகுதல் மிக எளிதே அப்படிங்கிறார். முக்தியிடத்தில் செல்வது மிகவும் சுலபமானதாகும். பேசாம இப்படி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நீங்க காட்டில் இருக்கிற அந்த குரத்தி பிரானோட திருவடியில பதத்தை வைத்து நீங்கள் செய்தால் உங்களுக்கு அந்த வீடு பேரு மிக எளிதாக கிடைக்குமே அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அப்போ கண்ணின் நோக்கினை மூக்கின் நுனி மீது வைத்து மூலக்கனலை எழுப்பி கபாலத்திற்கும் மூலாதாரத்திற்கும் நேராக பொருந்த சுவாசத்தை உட்புறமாக ஓடச் செய்து அதை அகப்படுத்தி வேறு எவ்விடத்திலும் அந்த காற்று செல்லாதபடி சாதனை செய்கின்ற யோகிகளே, மலைக்காட்டில் தினைப்புனம் காத்த அந்த குறவர் காந்தி யாரு? குறவருடைய காந்தன் யாரு? குரத்தி வள்ளி, குறவர் திலகமாகிய வள்ளியம்மையின் இறைவனின் காந்தனின் திருவடியில் நெஞ்சத்தை செலுத்தினால் முக்தியிடத்தில் செல்லுதல் மிகவும் சுலபமானதாகும் அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த வீடை அடைவதற்கு உலக பந்தத்திலிருந்து விடுதலை பெற்று இந்த யோக சமாதி இதெல்லாம் செய்யறே, இப்படி அந்த தியானம் உடலை அழிய ஒட்டாமல் பாதுகாத்து வைத்து கடவுளை நெஞ்சகத்தே தரிசித்து ஆராதிக்கும் நிலை, அந்த நிலை அடையணும் உங்களுக்கு. அப்ப அப்பேற்பட்ட யோகிகளை கருத்துரையா என்ன சொல்றார்? யோகிகளே, நீங்கள் முயலும் யோகத்தால் இறைவனை பார்ப்பது அசாத்தியம். அதனால நான் ஒரு எளிதான ஒரு உபாயம் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மூலாதாரத்துல அந்த குண்டலினி சக்தி எழுப்பி மணிபூரகம், அநாதகம், விசக்தி, ஆக்ஞான் இப்படி ஒவ்வொரு இதுக்கா கொண்டு வந்து நீங்க கபாலத்து வழிக்கா திருப்பி போய் திருப்பி சகசிராரத்துல இருந்து இறங்கி திருப்பி கீழே கொண்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு யோக சக்தி எல்லாம் பண்றேடே, இதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு ஒரு எளிதான உபாயமான வழியை சொல்றேன். என்ன பண்ணுங்கோ, உங்களுடைய உள்ளத்தை murugan வள்ளி குரத்தியின் காந்தனின் திருவடியில் உங்களுடைய மனத்தை புகுத்துமின் உள்ளத்தை உடனேயே உங்களுக்கு வீடு பேறு கிடைக்கும் அப்படின்னு ஒரு எளிதான வழி இருக்கே, ஏன் அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கே அப்படின்னு அருணகிரியார் எடுத்து சொல்றார். ஆனாலும் அந்த நிலை பெற்று இருக்கணும் அசஞ்சலா மனதோட. அந்த யோக சக்தி வரவாளுக்கு அது இதா இருக்கும், எல்லாருக்கும் அந்த யோக சக்திங்கிறது சித்திக்காது. ஆனால் murugan ஓட திருவடியில நம்மளோட மனசை அசஞ்சலா பக்தியோடு செலுத்துறதுங்கிறது யாராலையும் முடியும். அதற்கும் நிறைய மனசுல வைராக்கியத்தோட அந்த தியான அந்த பயிற்சியை மேற்கொள்ளணும் நாம. அது போறோம், அவனுடைய இதுலயே நம்மளோட மனசை நிலை நிறுத்தணும் அப்படிங்கிறார். அடுத்தது 86வது பாடல் என்ன சொல்றார்?
அந்த முருகா உன்னுடைய திருவருள் அப்படிங்கிற கவச்சம் எனக்கு இருக்கு, என் உடலை சுத்தி அந்த கவச்சம் கிடைச்சிருக்கு எனக்கு. அப்படி இருக்கும்போது யமனோட ஆயுதம் என் மேல எப்படி பாயும்? வராது. உன்னோட அருள்ங்கிற கவச்சம் எனக்கு போர்த்தப்பட்டு இருக்கின்றது என் உடலில். யமனை பத்தி எனக்கு பயம் இல்லை, அவனோட ஆயுதம் என்னோட அந்த கவசத்தை தாண்டி உள்ள போகாது அப்படின்னு இந்த 86வது முத்தான மலர் வந்து அந்த மாலையில் இணைக்கப்படுகின்றது. வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விரிஞ்சன் அரியா சூலாயுதன் அந்த கந்த சுவாமி சுடற்குடுமிக்காலாயுத கொடியோன் அருளாய கவசம் உண்டு என்பால் ஆயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே. வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விரிஞ்சன் அரியா சூலாயுதன் தந்த கந்த சுவாமி சுடற்குடுமி காலாயுத கொடியோன் அருளாய கவசம் உண்டு என்பால் ஆயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே. வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விரிஞ்சன் அரியா சூலாயுதன் அந்த கந்தசுவாமி சுடற்குடுமி காலாயுத கொடியோன் அருளாய கவசம் உண்டு என்பால் ஆயுதம் வருமோ யமனோடு பகைக்கினும். எப்படி? வேலாயுதன் சங்கு சக்கராயுதன், வேலாயுதன் வேல் படையை தரித்தவன், சங்கு சக்கரம் ஆயுதன் சங்கையும் சக்கரத்தையும் ஆயுதமாக உடைய திருமாலும், விரிஞன் யாரு? விரிஞ்சி, விரிஞ்சின பிரம்மா, அந்த அயனும் அரியா சூலாயுதன். எப்பேற்பட்டவன்? அரியா சூலாயுதன். பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் ஒரு போட்டி, நீ பெரியவன் நான் பெரியவன். திருமால் வந்து என்ன பண்ற, ரெண்டு பேருக்கும் இது வந்துடுறது. அப்போ சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபனா தோன்றார். அடிமுடி எங்க இருக்குன்னு தெரியல, எங்கேயோ வானுக்கும் பூமிக்கும் அப்படியே நிக்கிறது இந்த ஜோதி. உடனே அவ ரெண்டு பேரும் இது பண்ணிட்டு என்ன சொல்றா, சரி இந்த ஒரு ஜோதி பிழம்பு இருக்கு, இதோட அடியை நான் பாக்குறேன், நீ முடியை போய் பாருன்னு திருமால அடிக்கு போறார். வராக அவதாரம் எடுத்துட்டு பிரம்மா அன்னத்துல பறந்து மேல நோக்கி போறார். யாரு உள்ள போயிட்டே இருக்கார், அவருக்கு அடியை பார்க்க முடியல. திருமாலுக்கு அடிமுடி காணாமல் பட்டவர் அவர். வந்து திருவண்ணாமலையில ஜோதி ஸ்வரூபனா நின்றார் இல்லையா, திருக்கார்த்திகை இப்பதான் முடிஞ்சுது.
அப்போ திருமால் வந்து வெளியில வந்து என்னால பார்க்க முடியல அப்படின்னு ஒத்துக்கிறார் இந்த ஜோதி இதை. ஆனா பிரம்மா மேலேருந்து ஒரு தாழம்பூ எடுத்துன்னு எனக்கு பொய் சாட்சி சொல்லி சொல்லிட்டு வந்து நான் பார்த்தேன்னு சொல்லி பொய் சொல்லி சொன்னார். ஆனா அவராலேயே பார்க்க முடியல, பொய் சொன்னாங்கிறது தெரிஞ்சிடுறது, தாழம்பூக்கு ஒரு சாபம் கிடைச்சிடுறது. அப்போ அப்பேற்பட்டவர்களால யாரு சங்கு சக்கராயுதன் விரிஞ்சன் அரியா சூலாயுதன் தந்த கந்தசுவாமி, அவர் பெற்றெடுத்த சூலாயு படையை உடைய சிவபெருமான் பெற்றெடுத்த ஆறுமுக கடவுள் கந்தசுவாமி சுடர் குடுமி காலாயுதன். சுடர், சுடர்னது ஒளி பொருந்திய குடுமி. குடுமி யாருக்கு எதுக்கு இப்படி சேவல் உச்சி குடுமி கொண்டை இருக்கு இல்லையா? அப்போ குடுமி கால் ஆயுதன், அதற்கு ஆயுதம் எது? கால். சேவல் இப்படி வரும்போது காலை வச்சுதான் இது பண்ணும், அதோட காலோட அமைப்பை பார்த்தாலே அதுதான் ஆயுதம் அதற்கு. அப்போ சுடர் குடுமி கால் ஆயுதன், ஒளி பொருந்திய உச்சி கொண்டையை உடைய காலை தன்னுடைய படையாக உடைய கோழியை கொடியாக கொண்டவன். காலாயுத கொடியோன், கொடியை, அப்படிப்பட்ட கொடியை உடைய முருகப்பெருமானின் அருள் ஆய கவச்சம், திருவருள் அப்படிங்கிற கவச்சம் உண்டு என் மீது இருக்கின்றதால், உண்டு என்பால் அது எங்கிட்டக்க இருக்கின்றதுனால உண்டு என் மீது இருக்கு, அந்த கவசம் பரவி இருக்க murugan திருவருள்ங்கிற அந்த கவசத்தினால என்னோட உடல் போர்த்தப்பட்டு இருக்கின்றது. யமனோடு பகைக்கினும், யமனுடன் நான் வந்து ஏதாவது கருத்து வேறுபாடு அப்படின்னு சொல்லி நான் அவனோட கருத்து வேறுபாடு சண்டை ஏற்பட்டு மாறு கொண்டாலும் என்பால் ஆயுதம் வருமோ? அந்த கவசம் இருக்கிறதுனால என் மீது அவனுடைய ஆயுதங்களாகிய தண்டமும் பாசமும் வந்து என்னை ஏதாவது செய்ய முடியுமா? முடியாது அப்படிங்கிறார். முடியுமா? அப்படி செஞ்சுடுமா? ஏன்னா அவனோட கவச்சம் இருக்கு எனக்கு அப்படின்னு கேட்கிறார். வந்து வேல்படையை தரித்தவன் சங்கையும் சக்கரத்தையும் ஆயுதமாக உடைய திருமாலும் அயனும் அறிய முடியாத சூலப்படையை உடைய சிவபெருமான் பெற்றெடுத்த ஆறுமுக கடவுள் ஒளி பொருந்திய உச்சி கொண்டையை உடைய காலை படையாக உடைய கோழியை கொடியாக கொண்ட முருகப்பெருமானின் திருவருள் என்னும் கவச்சம் என் மீது உள்ளதால் யமனோடு எனக்கு எந்த கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் என் மீது அவனுடைய ஆயுதங்களாகிய தண்டமும் பாசமும் வந்து என்னை ஊறுபடுத்த முடியுமா?
முடியாது அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. கவச்சம் ஏன்னா போருக்கு போகும்போது போர் வீரர்கள்லாம் எதிரியோட அந்த இது வந்து நம்மளை தாக்கக்கூடாதுன்னு உடம்புல கவச்சம் போட்டுட்டு போவா. அதனால தான் கவசம் இல்லை கவச்சம் சொல்லணும். அப்பேற்பட்ட திருவருள்ங்கிற கவச்சம் என்னோட உடல்ல இருக்கு, என்னை ஒண்ணு செய்யாத எந்த ஆயுதமும் அப்படின்னு சொல்றார். இதோட கருத்துரையா, முருகப்பெருமானின் அருளாகிய கவசம் இக்கவச்சம் என் மீது இருத்தலால் யமனின் ஆயுதங்கள் என் மீது வந்து என்னை காயப்படுத்தாது, எனக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்னு அருணகிரியார் ரொம்ப உறுதிப்பட சொல்றார். ஒவ்வொரு பாடலாக இதை அழுத்தம் திருத்தமாக நமக்கு எடுத்து சொல்லி கொண்டு வருகின்றார். எந்த பயமும் வேண்டாம், யம பயமே வேண்டாம். நமக்கு எல்லாருக்கும், மனிதர்கள் பிறவிகள் எல்லாருக்குமே, பிராணிகள் எல்லாருக்கும் கடைசியில யம பயம்ங்கிறது வரும். எனக்கு அந்த பயம் இல்லை, ஏன்னா முருகனோட கவச்சம் இருக்கு, அருள் திருவருள்ங்கிற கவச்சம் என்னோட உடல்ல இருக்கு, எனக்கு பயம் இல்லை அப்படின்னு அருணகிரியார் ரொம்ப உறுதிப்பட எடுத்து சொல்கிறார் இந்த பாடல் மூலம் நமக்கு. நாமும் முருகனோட திருவடிகளை பற்றி உய்வோம். முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாச்சரணம்.